الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. அல்லாஹ் தஆலா இன்று நம்ம ஓதி காட்டிய ஆயத்துகளிலே அஃபமன் ஷரஹ அல்லாஹு சதுரஹு லில் இஸ்லாமி ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பிஹி. அல்லாஹ் தஆலா யாருடைய உள்ளத்தை இஸ்லாத்திற்காக விரிவாக்கி விட்டானோ அவர்கள் தன் ரப்பின் புறத்திலிருந்து நூறிலே ஒளியிலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்ம கல்பில் குர்ஆன் ஹதீஸுகளை ஓதும்போது ஒவ்வொரு ஆயத்துக்கும் அல்லாஹ் எனக்கு என்ன விளக்க சொல்கிறான், இந்த ஹதீஸுக்குரிய விளக்கம் என்னான்னு சொல்லி அல்லாஹ் தஆலா யாருடைய உள்ளத்தை விரிவாக்கிறானோ அவங்க உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா அந்த ஞானங்களை அல்லாஹ் தஆலா போடுறான். ஒவ்வொரு ஆயத்தையும் ஓதும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சொல்கிறான், வதக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல்லதீன யக்ஷௌன ரப்பஹும். குர்ஆன் ஆயத்துக்களை ஓதினால் அவருடைய முடிகளெல்லாம் சிலிர்த்து கொள்ளும். வதலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் மின் ஸிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு அவருடைய தோள்களும் அவருடைய உள்ளங்களும் லேசாகிவிடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். குர்ஆன் ஆயத்துக்களை கல்புல சரகசது செய்கிறது, உள்ளத்தை விரிவாக்குறன்னா என்ன? எல்லாத்துக்கும் தான் இஞ்சி இங்கே பஸ் இருக்குது. அப்போ பதினஞ்சு இன்ச், பதினஞ்சு, பத்து, பன்னெண்டு இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. உள்ளத்தை விரிவாக்கணும்னா இருபது இன்ச் ஆயிருமா? அது அகலமாயிருமா? அந்த அர்த்தம் கிடையாது. குர்ஆனுடைய ஆயத்துக்களை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அவருடைய அஸ்ராறுகளை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நம்ம ஷேக் அன்னைக்கு துவா செய்வாங்க, யா அல்லாஹ் குர்ஆனுடைய ரகசியங்கள் அஸ்ராறுகளை தாங்கக்கூடிய மஞ்சங்களாக அதனுடைய இருப்பிடங்களாக எங்கள் நெஞ்சங்களை ஆக்குவாயாக என்று நம்ம ஷேக் நாயக் துவா செய்வாங்க. அல்லாஹ் குர்ஆனை சொல்லித்தரான், ரப்பி ஷஹரி சத்ரி, யா அல்லாஹ் என் உள்ளத்தை விரிவாய் விரிவாக்குவாயாக என்று துவா செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் கத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா அலம் நஷ்ரஹ லக சத்ரக, நபியே உன் உள்ளத்தை நான் விரிவாக்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அப்போ குர்ஆனுடைய ஆயத்துக்களை விளங்குவதற்கு ஹதீஸ்களை விளங்குவதற்கு யாருக்கு அல்லாஹ் உள்ளத்தை விரிவாக்கினானோ அவர்கள் ரப்பின் புறத்திலிருந்து நூறிலே ஒளியிலே இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ஒளியில முக்கு வச்சான் அல்லாஹ் தஆலா. இதுக்கு மாத்தமா ஃபவைலுல் காசியத்தி குலூபுஹும் மின் ஸிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டும் யாருடைய உள்ளங்கள் இறுகி போய்விட்டதோ, யாருடைய உள்ளங்கள் துருப்பிடித்து போய்விட்டதோ அவர்களுக்கு கேடுதான். உலாயிக ஃபீ ஸலாலின் முபீன், அவர்கள்தான் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறார்கள். நல்லா அடுத்த ஆயத்துல சொல்லி காட்டுறான், அல்லாஹ் நஸ்ஸல அஹ்சன் ஹதீஸ். அல்லாஹ் தஆலா சாதாரண வேதத்தை அனுப்பல, உள்ள வேதங்களிலேயே மிக மிக அழகான அஹ்சன் ஹதீஸ், மிக அழகிய பேச்சுகளை இறக்கி வைத்திருக்கிறான். முத்தஷாபிஹன், ஒன்றுக்கொன்று தோதுவானதாக, மசானிய மீண்டும் மீண்டும் ஓதினாலும் சலிக்காததாக, தக்ஷைரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும், இறைவனை பயப்படக்கூடிய உள்ளங்கள் அந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை கேட்டால் சிரித்துக் கொள்ளும். தும்ம தலீலு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா, அவருடைய தோள்களும் அவர்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு மிக லேசானதாக மென்மையானதாக இருக்கும்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. நம்ம சேகமார்கள்ட்ட அவனுடைய தோள்கள்லாம் ரொம்ப லேசாக இருக்கும். ஜமாலிஷா நாய ஜமாலிஷா நாயத்துக்கு நாங்கள்லாம் கால் அமுத்தருக்காணி போவோம். போட்டால் அவன் நம்ம அவன் கால் அமுத்தணும்னா ஏதோ பஞ்சை தொடுற மாதிரி இருக்கும், அவ்வளோ மென்மையாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம சேகநாயத்து கால் அமுத்தும் அப்படிதான், அவ்வளோ ஒரு மென்மையானதாக இருக்கும். நம்முடைய கரங்க நம்முடைய கைகால மாதிரி ஹார்டாக இருக்காது, அமுத்தனா சொர சொரப்பாக அதெல்லாம் இருக்காது, அவ்வளோ மென்மையாக இருக்கும். இப்போ அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், அவனுடைய தோள்கள் குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு மென்மையாகிவிடும், உள்ளங்களும் மென்மையாயிரும். உள்ள மென்மையா என்ன அர்த்தம்? உள்ள ரொம்ப லேசா என்ன ரிக்கத்துல் கல்லுன்னு சொல்லுவாங்க. உள்ளம் மென்மையாகுதுன்னா என்ன அப்படின்னா, சின்ன விஷயத்தை கேட்டால் கூட அவங்க அழுகுறாங்க. அவங்க அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா அழுக வரும். அவங்க ரொம்ப உள்ள இறக்கப்படக்கூடியதாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஆயிஷா ரலியல்லாஹு கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என் உள்ளம் கொஞ்சம் கடினமாக இருக்குது, அதை நீங்கள் மென்மையாக்குறது வழி சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்ச ரசல் யதீம், யதீம்களுடைய தலையை தடவு, அதன் காரணமாக உள்ளத்தை மென்மையாக்குவான்னு சொன்னா சொல்லி காமிச்சான். அப்போ குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு தோள்களும் உள்ளங்களும் லேசாகிவிடும். ஸாலிக ஹுதல்லாஹ், இது சாதாரண வழிகாட்டுதல், அல்லாஹுடைய வழிகாட்டுதல். யஹ்தி பிஹி மன் யஷா, இதை கொண்டு அல்லாஹ் தஆலா தன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் வழிகாட்டுவதா அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லி காட்டுறான் அல்லாஹ் தஆலா. அதே மாதிரி இந்த இன்னைக்கு ஓன ஆயத்தை கடைசி ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், இன்னக்க மையித்தூன் வ இன்னஹும் மையித்தூன் சும்ம இன்னக்கும். இந்த ஆயத்துல சொல்றான். அது முந்தின ஆயத்துல லரபல்லா மசல் ரஜுலன், அல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்கிறான். ரஜுலன் ஒரு மனிதனை, ஃபீஹி ஷுரகா முத்தஷாகிசூன, அவனுக்கு நிறைய எஜமான்கள் இருக்கிறார்கள். முத்தஷாகிசூன் எல்லாம் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபடுவதாக இருக்கிறார்கள். ஒரு ரஜுலன் சலமல் லிரஜுல், இன்னொரு அடிமை அடிமை இருக்கிறான், அவன் ஒரே ஒரு எஜமானுக்கு மட்டும் அடிமையா இருக்கிறான். ஹல்லஸ்தபியானி மசலா, இவ்விருவரும் சமமாவார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான்.
ஒரு அந்த காலத்தெல்லாம் அடிமை விலைக்கு வாங்கிக்குவாங்க. ஒரு அடிமை பத்து ஒரு லட்ச ரூபா இருந்தான்னு சொன்னால் ஒருத்தர் வாங்க முடியாது. ஒருத்தரே காசு வாங்கணும்னு சொன்னால் ஒரு நாலு பேர் சேர்ந்து அல்ல பத்து பேர் சேர்ந்து ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா போட்டு அடிமை விலைக்கு வாங்கிக்குவாங்க. பத்து பேர் சேர்ந்து அடிமை விலைக்கு வாங்கிக்குவாங்க. பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டு ஒரு லட்ச ரூபா அடிமை வாங்கிக்குவாங்க. இந்த அடிமை பத்து பேர் அடிமையா இருக்கிறான். பத்து பேரும் பத்து வேலை சொல்லுவான். ஒரு தண்ணி எடுத்துவாமா, ஒருத்தர் மரத்தை வெட்டுவாமா, ஒருத்தர் கா ஒருத்தன் கா வே வேலை சொல்லுவான், காலம் சொல்லுவான், ஒருத்தர் கையம் சொல்லுவான். பத்து பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி சரி ஆளுக்கு மாற்றி மாற்றி வேலை வாங்கலாம், நீ ஒரு மணி நேரம் நீ ஒரு மணி நேரம் இப்படி வாங்கினா பரவாயில்லை. எல்லாரும் கருத்து வேறுபாடுகளே இருக்கிறான். நீ இவன் கூப்பிடுறான், அவன் கூப்பிடுறான், எல்லாம் மாறி மாறி வேலை சொல்றானுங்க. அதான் சுரக்கா முத்தஷாகி சூன், ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாத ப பல பேர்களுக்கு அடிமையா ஒருவன் இருக்கிறான். என்ன பாடுபடுவான் அவன். இப்படி பல பேருக்கு அடிமையா இருப்பது சிறப்பானதா? ரஜுலன் சலமல் லிரஜுல், ஒரு அஜமானுக்கு ஒரே ஒரு எஜமான் தான். அவன் சொன்னா அவன் பேச்சு கேட்டால் போதும். எவ்வளோ ஈஸியான வழி இது. இந்த ரெண்டு பேர்த்துல யாரு சிறந்தவங்க? ஹல் இஸ்தவியானி மசலா. இந்த உதாரணம் சொல்லி என்ன சொல்ல வர்றான் அல்லாஹ் தஆலா? அர்பாவு முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாவுல் வாஹிதுல் கஹார். உங்களுக்கு நிறைய ரப்புகள் இருப்பது சிறப்பானதா, இல்லை எல்லாவற்றையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு ரப்பு இருப்பது சிறப்பானதா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ் தஆலா. நீ அல்லாஹ் இலாவாக்காத வரைக்கும், அல்லாஹ் தான் நம்ம தேவை புருஷன் விளங்காத வரைக்கும் எல்லா வருஷம் நம்ம தேவை புருஷன் செய்யும். நம்ம மனைவி நம்ம தேவை புருஷன் செய்வாங்க, அவங்க நம்ம ரப்பா, நம்ம நம்ம நான் தான் ரப்பு, நான் தான் நம்ம ரப்பாக முயற்சிப்பாங்க. நம்ம தாய் நம்ம தேவை புருஷன் செய்கிறாங்க, அவங்க நமக்கு ரப்பா நமக்கு தெரியுவாங்க. நம்ம புள்ள நம்ம தேவை புருஷன் செய்யறான், அவன் ரப்பா தெரியும். நம்ம கடை, வியாபாரம், தொழில், முதலாளி, வீடு, வாசல் எல்லாமே நம்ம ரப்பு மாதிரி தெரியும். எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டாகும், எல்லாத்துக்கும் பேச்சையும் கேட்டாகும், எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டிருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ ஒரு அல்லாஹ் அடிமையாயிரு. இந்த அனைத்து கிறிஸ்திகளுடைய சிண்டு முடி யார் கையில் இருக்குதோ அந்த அல்லாவுக்கு நீ அடிமையாயிட்டேன்னு சொன்னா இந்த எல்லா வசதியும் அல்லாஹ் உங்களுக்கு அடிமையாக்கிடுவான். அல்லாஹ் தாலா எல்லா வசதியும் அல்லாஹ்வுக்கு அடிமையாக்கி. நம்ம சேஷன் உதாரணம் சொல்லி காமிப்பாங்க. ஒரு பெரிய முதலாளி, ரிலையன்ஸ் மாதிரி பெரிய கடமை வச்சிருக்காங்க. அவர் முதலாளி எங்கேயோ டெல்லியில் இருப்பார். அவருக்கு இந்த கம்பெனி கடை எதுக்கும் தெரியாது அவருக்கு. ஆனால் அவர் அங்கேருந்து காசு பணம் போவார். இங்கே பில்டிங் கட்டுவாங்க, இங்கே வந்து மேனேஜர் வச்சுருப்பாங்க. அவருடைய மேனேஜர்கள் ஆளுகள் வச்சுருப்பாங்க, கட்டுவாங்க. அவங்க அவங்களுக்கு முதலாளி யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு புயூன் வந்து வேலை பார்த்தான். ஒரு புயூன் ஒரு எடுபிடி வேலை பார்த்தான். அங்கே நிறைய கிளர்க்கள் வேலை செய்கிறாங்க. எல்லா கிளர்க்கும் வேலை சொல்கிறான். ஒருத்தர் டீ எடுத்துட்டு வாங்குறான், ஒருத்தர் ஃபைல் எடுத்துட்டு வாங்குறான், ஒருத்தர் டீ கொண்டு போய்க்கிறான். எல்லா நூறு கிளர்க்கு வேலை செய்கிறான். எல்லாத்துக்கும் ஒரு புயூன் தான், எடுபிடி தான், டீ வாங்கிட்டு வந்து எல்லா வேலையுமே. இப்போ வந்து எல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான், நூறு பேர் வேலை பார்த்து. ஒரு நாள் அந்த பெரிய முதலாளி வந்தார். அந்த கடையுடைய ஓனர் வந்து என்னைக்காவது அவசரம் தான் வருவார். அவர் வர்றாருன்னு சொல்லிட்டு எல்லாம் அலங்கரித்து எல்லாம் லைட்லாம் போட்டு சீரியெல்லாம் போட்டு எல்லாம் வரவேற்கிறாங்க.
அவர் காரை விட்டு இறங்கி வந்தா இந்த பியூன் நிற்கிறான். இந்த பியூனும் அந்த முதல்ல ஒன்றா படித்தவங்க, ஒரே கிளாஸில் படித்தவங்க ஸ்கூலில் பத்தாவது வரைக்கும். இவனை பார்த்து, அடே குப்புசாமி ஈயாடா இருக்க அவன் தோளில் கை போட்டு கூட்டிக்கிட்டே போய் காரில் ஏற்றிட்டான். பேசிக்கிட்டே வர்றான். இப்போ அவன் காரை விட்டு இறங்கி பியூனை கூட்டு வர்றான். இந்த நூறு கிலருக்கும் கை சொல்லி அடிக்கிறான். நூறு கிலருக்கும் சொல்லி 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 அடி சொல்லி அடிக்கிறா. இந்த பியூன் அடிக்கிறான். பியூனுக்கு அவன் வந்தால் காரை திறந்து வர்றான், எல்லாம் மரியாதை செய்கிறான். ஏன்? முதலாளிக்கு தெரிஞ்சவன் தெரிஞ்சு போயிடுச்சு, முதலாளி தோஸ்துன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த கிளர்க்கெல்லாம் இவருக்கு அடிமையாக போயிட்டாங்க. இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான் குர்ஆன்ல, அர்பாவு முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாவுல் வாஹிதுல் கஹ்ஹார். உனக்கு நிறைய ரப்பு இருப்பது சிறப்பானதா, இல்லது எல்லாத்தையும் அடக்கி ஆளுவது ஒரு ரப்பு இருப்பது சிறப்பானதா? ஏன் எல்லா சிருஷ்டியும் அடிமையாகிற? இந்த எல்லா சிருஷ்டியோட எஜமானி அடிமையாக்கிக்க. இன்னைக்கு கூட தராவில ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் பற்றி ஓதி காமிச்சாங்க. ஐயூப் ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி இன்னி அவங்க வந்து எப்படி துவா கேட்டாங்க, இன்னி மஸ்ஸனிய துர்ரு ஏன்னா பினுஸ்மி உருக்குல் பிரஜ்லி ஹாதா முக்தசரும் பாரிதும் வ ஷராப் வஹப்னா லஹு அஹ மிஸ்லஹும் மா ரஹ்மத்தும் மின் இந்தினா வ திக்ரா லிஉல் அல்பாப் வஹுது பியதிக லிக்ஸன் ஃபத்ரிப் பிஹி வலா தஹனஸ். ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நோயெல்லாம் உடம்பு ஃபுல்லாக வந்த உடனே எல்லாம் துரத்தி விட்டாங்க, ஊரை விட்டு. ஊரு கடைசியில் போயிட்டாங்க. அவங்க நாலு மனைவி, மற்ற மூணு மனைவி போயிட்டாங்க. ஒரே ஒரு மனைவி ரஹீமாங்கிற ஒரு மனைவி, அவங்க தான் கூட கடைசி வரைக்கும் இருந்து சிரமம் செஞ்சுக்கிட்டு அவன் புண்ணெலாம் தொடச்சி கொடுத்து உணவு குணா கொடுத்துக்கிட்டு ரொம்ப உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேற உதவிக்கு வேற யாருமே இல்லை. மகன் புள்ள குட்டி யாரும் இல்லை, சொந்த பந்தம் யாரும் இல்லை. நடுக்காட்டில் ஒரு கூடாரம் அடிச்சு அங்கே தங்கியிருக்கிறாங்க மனைவியும் அவங்களும். இப்போ அவங்க மனைவி வெளியே போகிறாங்க ஏதோ வேலைக்காக வேண்டி. சைத்தான் வந்து ஒரு வயசான ரூபத்தில் வந்து சொன்னால், உன் கணவர் உடம்பு சரியில்லையா? ஆமாம், நான் ஒரு மருந்து தரேன், சொன்னால் சரியாக போயிடும். என்ன மருந்து? ஒரு பாட்டில் மது கொண்டு போய் கொடு உன் கணவருக்கு, இதை குடித்த உடனடியாக எல்லா நோயும் ஷிஃபாவாயிரும் அப்படின்னு சொன்னான். அவங்க அம்மா பெண்களுக்கு அந்த யோசிக்கிற அறிவு இல்லை. அப்படியா நான் சொல்லி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கணவர்கிட்ட வந்து, நான் வரவில்ல ஒரு பெரிய ஒரு வயசான வைத்தியரை பார்த்தேன். சரி, அவர் என்ன சொன்னார்? நல்ல மருந்து ஒன்று சொன்னார், அதை செஞ்சால் உடனே நோயெல்லாம் ஷிஃபாவாயிருமா. என்ன சொன்னார்? ஒரு பாட்டில் சின்ன ஒரு நூறு மில்லி மது குடிச்சிட்டிங்கன்னா உன் நோயெல்லாம் சுத்தமாக சரியாயிருமா, அது அவ்வளோ மருந்து இருக்குன்னு சொன்னார் அவர் அப்படின்னு சொன்னாங்க. இதைத்தான் சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா தடுத்த ஒன்றை வந்து என்ன சொன்னியா நீ வந்து எனக்கு அல்லாஹ் ஷிஃபா சரியாயிட்டா நான் நூறு கசையடி அடிப்பேன், நூறு கசையடி அடி சத்தியம் பண்ணிட்டாங்க, நூறு கசையடி சவுக்கிலேயே கொடுப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டாங்க ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம்.
அதே மாதிரி அல்லாஹ் தாலா பின்னாடி துவா வரும், அல்லாஹ் சரியாக்கிட்டான். சரியாக்கின பிறகு அல்லாஹ் என்ன பண்ணான், ரஹீமா அவங்க இவ்வளோ உதவி செஞ்சாங்க உனக்கு, உடம்பு சரியில்லாத காலத்தில் இவ்வளோ அவங்க உதவி செஞ்சு பார்த்துக்கிட்டாங்க உன்னை, நூறு கசை அடிச்சா என்ன செய்வாங்க பாவம் அவங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான், ஐ அல்லாஹ் தாலா ஐடியா சொல்லி கொடுத்தான். வஹுது பியதிகல் ஃபத்ரிப் பிஹி வலா தஅனஸ். நீ நூறு கசைடி சவு சவுக்கு அடிக்க வேணாம், நூறு விறகா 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 குச்சி சுரங்க குச்சி, அது நூறு குச்சி எடுத்துங்க, அந்த குச்சி ஒரு நாள் கட்டுங்க, லேசாக அதில் வச்சு அடி அடிச்சிருங்க, ஒரே அடி அடிச்சிருங்க. அந்த நூறு குச்சி அதை வச்சு ஒரு அடி அடிச்சிருங்க. அந்த அல்லாஹ் உங்களுடைய சத்தியத்தை அல்லாஹ் முடி அல்லாஹ் நிறைவேற்றிடுவான். நீ சவுதி அடிக்க வேணாம், அல்லாஹ் ஆயத்தறிக்கை வச்சான் அவங்களுக்கு. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஏன் சொல்லி காட்டுறான் அந்த அல்லாஹ் தாலா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த கினாவை பாருங்க, தேவையற்ற தன்மையை பாருங்க. இருக்கிறது ஒரு மனைவி, அவங்க விட்டு போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க சோறு போட்டுருக்குறாங்க, விட்டு போனால் என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் பயப்படல, எனக்கு அல்லாஹ் இல்லாவா. எப்போ ஒரு ஹராம் நீ சொன்னையோ நீ தேவை கிடையாது, நூறு கசை அடிச்சே ஆவேன்ட்டாங்க, சத்தியம் வேற பண்ணிட்டாங்க என்று சொன்னா எந்த அளவுக்கு அல்லாஹ் தான் இலா. இந்த மனைவி போனா அல்லாஹ் வேற உதவி செய்வான். எனக்கு அல்லா ரப்பு அல்லா இலா, இவராய ரப்பு இவராய தேவை புருஷரவர், இவ போனா யார யாரை கொண்டா அல்லாஹ் கொடுப்பான். எவ்வளவு நம்பிக்கை இருந்திருந்தா ஒரு சின்ன ஹராம ஐடியா கொடுத்த உடனே என்ன பண்ணாங்க, நூறு கசேடி அனுப்பி சத்தியம் பண்ணாங்க. இப்ப அல்லாஹு தாலா ஒரு அல்லாஹ்வுக்கு அடிமையாயிட்டா மஹ்லூக்கு யாருக்கும் அடிமையாக தேவையில்லை, அந்த ஒரு அல்லாஹ்வுக்கு அடிமையாயிட்டா இந்த மஹ்லூக்கு அல்லாஹ் நமக்கு அடிமையாக்கிடுவான் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹு தாலா திருமறை வசனங்கள் நமக்கு அல்லாஹு தாலா ஒரு ஆதாரமா அல்லாஹ் நமக்கு காட்டுறான். அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவுடைய திருமறை வசனங்களை விளங்கவும், திருமறை வசனங்களை கொண்டு உள்ளங்கள் எல்லாம் பயப்படக்கூடியதாகவும், நம்முடைய தோல் நம்முடைய உள்ளங்கள் பூ நம்முடைய தோள்கள் எல்லாம் நம்முடைய புலரிக்கூடியதாகவும் அந்த அளவுக்கு குர்ஆனுடைய ஆயத்துக்களை கொண்டு உள்ளங்கள் விரிவாகக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.